ஒரு நாடகம். அடுத்தபடியாக தொழுகையும் கவனிக்க வேண்டியவையும் என்ற நாடகத்தில் மாணவி சஃபா, ஷிஃபா, ஃபாத்திமா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு ஆயிஷா.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆயிஷா, நீ ஒழு செஞ்சுட்டு வந்தியா?
ஆமா ஷிஃபா.
ஆனா உன்னுடைய முகத்துல இந்த இடத்துல தண்ணி படாம இருக்குது, கவனிச்சியா?
அதுக்கு என்ன ஷிஃபா, நான் முகம் கழுவதா செஞ்சேன். முகத்துல இந்த ஓரத்துல மட்டும்தான் கொஞ்சம் தண்ணி படல.
என்ன ஆயிஷா, இவ்வளவு ஈஸியா சொல்லிட்ட? முகத்துல ஒரு சின்ன இடத்துல தண்ணி படலனா கூட நம்மளோட ஒழுவே கூடாது.
என்ன சொல்ற ஷிஃபா, ஒழுவே கூடாதா?
ஆமா ஆயிஷா, முகம் ஒழுவோட ஒரு ஃபர்லான உறுப்பு. ஃபர்லான உறுப்புல தண்ணி படலனா நம்மளோட ஒழுவே கூடாது.
அது என்ன ஒழுவோட ஃபர்லான உறுப்புகள்?
ஒழுவோட ஃபர்லான உறுப்புகள் 4. முன்னெற்றி ரோமத்திலிருந்து தாடையின் கீழ் வரை, ஒரு காதின் சோனை முதல் மறுகாதின் சோனை வரை முகம் முழுவதும் கழுவுவது, இரண்டு கைகளையும் முழங்கை உட்பட கழுவுவது, தலையில் 1/4 பங்கை மசாஜ் செய்வது, இரண்டு கால்களையும் கரண்டை முழி உட்பட கழுவுவது. இதுல ஒரு சின்ன இடத்துல தண்ணி படலனா கூட நம்மளோட ஒழுவே கூடாது. ஒழு கூடலைன்னா நம்மளோட தொழுகையே கூடாது.
சரி, இன்ஷா அல்லாஹ் நான் இனிமே சரியா உழு செய்றேன்.
ஆயிஷா, நீ ஒழு செஞ்சுட்டு வந்தியா? ஆயிஷா, நீ தொழுகைக்கு ரெடி ஆயிட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஷிஃபா, நான் தொழுவ போறேன்.
நீ என்ன தொழும்போது இந்த மாதிரி ஷால் போட்டு தொழுவுற?
ஏன், இதுக்கு என்ன, நல்லா தானே இருக்கு. ஃபுல்லா எல்லா இடமும் கவர் ஆகுது.
ஆனா உன்னோட ஷால் எவ்வளவு மெல்லிசா இருக்குதுன்னு பாத்தியா?
உன்னுடைய முடி, உடல் உறுப்புகள் எல்லாம் தெரியிற மாதிரி நீ ஷால் போட்டு தொழுதுனா உன்னோட தொழுகையே நிறைவேறாம போயிடும்.
என்ன சஃபா, ஷிஃபா இப்படி சொல்றா? தொழுகும் போது முகம் கைய தவிர எல்லாத்தையும் மறைக்கணும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஷிஃபா சொல்ற விஷயம் எனக்கே புதுசா இருக்கே.
ஆமா ஐஷா, அதாவது தொழுகையுடைய ஃபர்லுகள்ல மானத்தை மறைப்பது அப்படின்னு ஒரு ஃபர்லு இருக்கு. அந்த ஃபர்லை நம்ம சரியா மறைச்சாதான் நம்மளோட தொழுகையே நிறைவேறும்.
நான் தான் இன்னும் தொழுகவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள நீ ஃபர்லு சுன்னத்தெல்லாம் சொல்ற.
இல்ல ஐஷா, தொழுகைக்கு முன்னாடியே 7 ஃபர்லான விஷயங்கள் இருக்கு. தொழுகைக்கு முன்னாடி அந்த 7 ஃபர்லான விஷயங்கள்ல சரியா இருந்தாதான் நம்மளோட தொழுகையே நிறைவேறும். அதுல ஒண்ணுதான் மானத்தை மறைப்பது. மறைக்க வேண்டிய உறுப்புகளை முழுமையாக மறைக்க வேண்டும். இந்த மாதிரி மெல்லிசான ஷால் போட்டு நம்மளோட உடல் உறுப்புகள் வெளியே தெரிஞ்சா கூட நம்மளோட தொழுகையே நிறைவேறாது.
சரி சஃபா, இனிமே நான் நல்ல கனமான ஷால் போட்டு தொழுவுறேன். ஆனா தொழுறதுக்கு முன்னாடி 7 ஃபர்லான விஷயங்கள் இருக்குன்னு சொன்னல, அத பத்தி கொஞ்சம் சொல்றியா ஷிஃபா?
சொல்ற ஆயிஷா. அதாவது தொழுகைக்கு முன்னாடி 7 ஃபர்லான விஷயங்கள் இருக்குது. என்னன்னா, உடல் சுத்தமாக இருப்பது, உடை சுத்தமாக இருப்பது, தொழும் இடம் சுத்தமாக இருப்பது, மானத்தை மறைப்பது, தொழுகைக்கான நேரமாக இருப்பது, கிப்லாவை முன்னோக்கி தொழுவது, நியத் செய்வது. இந்த 7 விஷயங்கள் சரியா இருந்தாதான் நம்மளோட தொழுகையே நிறைவேறும்.
சரி, இன்ஷா அல்லாஹ் இனிமேல் இந்த விஷயங்கள்ல நான் கவனம் செலுத்துறேன்.
சரி ஐஷா, தொழுகைக்கு உள்ள சில ஃபர்லான விஷயங்கள் இருக்கு. அதுலயும் ஏதாவது ஒரு தவறு செஞ்சா கூட நம்மளோட தொழுகையே நிறைவேறாது. நீ இப்ப தொழுகையோட வெளி ஃபர்லுகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டல்ல, நான் இப்போ உனக்கு தொழுகையோட உள் ஃபர்லுகளை பத்தி சொல்றேன்.
இன்ஷா அல்லாஹ் மக்ரிப் தொழுகை இங்கேயே ஜமாத்தாக நடைபெறும். இருக்கக்கூடிய சகோதரர்கள் ஒது செய்துவிட்டு ரெடியாகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மக்ரிப் தொழுகை இங்கேயே ஜமாத்தாக நடைபெறும் என்பதையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
சரி ஐஷா, தொழுகைக்கு உள்ள சில ஃபர்லான விஷயங்கள் இருக்கு. அதுலயும் ஏதாவது ஒரு தவறு செஞ்சா கூட நம்மளோட தொழுகையே நிறைவேறாது. நீ இப்ப தொழுகையோட வெளி ஃபர்லுகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டல்ல, நான் இப்ப தொழுகையோட உள் ஃபர்லுகளை பத்தி சொல்றேன், அதையும் நீ தெரிஞ்சுக்கோ.
சரி சஃபா, நீ சொல்லு, நான் அதை தெரிஞ்சுக்கிறேன்.
அங்க பாருங்க, ஷீரின் மதரசால இருந்து வந்துகிட்டு இருக்கா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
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 எல்லாரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க?
அதுவா, நாங்க தொழுகையில் இருக்க சில முக்கிய சந்தேகங்களை பத்தி பேசிட்டு இருக்கோம்.
சரி, அதுல நானும் கலந்துக்கிறேன்.
சரி சஃபா, நீ தொழுகையோட உள்ஃபர்லுகளை பத்தி சொல்லு.
சொல்றேன். தொழுகையோட உள் ஃபர்லுகள் 6. தக்பீர் தஹ்ரீமா அல்லாஹு அக்பர் கூறுவது, கியாம் என்னும் நிலை நிற்பது, கிராத் ஓதுவது, ருக்கு செய்வது, இரு சஜிதாக்கள் செய்வது, கடைசி இருப்பில் அத்தஹியாத் ஓதும் அளவுக்கு அமர்ந்திருப்பது. இந்த 6 விஷயங்கள் தான் தொழுகையோட உள் ஃபர்லான விஷயங்கள். இதுல ஏதாவது ஒரு தவறு செஞ்சா கூட நம்மளோட தொழுகையே நிறைவேறாது.
சரி, இன்ஷா அல்லாஹ் இந்த விஷயங்கள்லாம் நான் கவனமா இருக்கேன். ஆனா எனக்கு தொழுகையில ஒரு சில சந்தேகங்கள்லாம் இருக்காது, யாராச்சும் எனக்கு சொல்றீங்களா?
நான் சொல்றேன்.
தொழுதுட்டு இருக்கும்போது 4 ரக்காய் தொழுகையில 2வது ரக்காய் திருப்புல அத்தைஹாத் உட்காராம எந்திரிச்சிட்டோமோ அப்படின்னு சந்தேகம் வரும். உடனே சந்தேகத்துடன் தொழுவ கூடாதுன்னு தொழுகையை விட்டுட்டு திரும்ப தொழுக ஆரம்பிச்சிருவேன். இந்த மாதிரி தொழுகையில அடிக்கடி சந்தேகம் வர்றது மிகப்பெரிய பாவமா ஷிரீன்?
இல்ல ஆயிஷா, தொழுகையில சில தவறுகள் மறதியா செஞ்சிட்டா அதுக்கு சஜ்தா செய்யலாம். ஃபர்லான விஷயங்களை ஏதாவது ஒன்று விட்டுட்டோம்னா அந்த தொழுகையே முறிந்துவிடும். ஆனால் வாஜிபான விஷயங்களை ஏதாவது விட்டுட்டோம்னா அந்த தொழுகையோட முடிவுல சஜ்தா செய்யலாம். 4 ரக்காய் தொழுகையில இரண்டாவது ரக்காயத்துடைய அத்தஹியாத் தான் முதல் இருப்புன்னு சொல்லுவாங்க. முதல் இருப்பு அத்தஹியாத் உட்கார மறந்துட்டோம்னா அந்த தொழுகையோட முடிவுல சஜிதா செஞ்சா அந்த தொழுகை கூடிடும்.
என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் சஜ்ஜா சவு செய்யணும்னு சொல்றியா ஷிரீன்?
தொழுகையில உள்ள வாஜிபான விஷயங்கள் ஏதாவது விடுபட்டு விட்டால் சஜிதா செய்யலாம். தொழுகையில உள்ள வாஜிபான விஷயங்கள் ஏதாவது மறதியா பிற்படுத்தினால் சஜிதா செய்யலாம். உதாரணமா மறதியா அல்ஹம்து சூராவுக்கு பதிலா துணை சூரா ஓதிட்டோம். துணை சூரா ஓதுனக்கப்புறம் அல்ஹம்து சூரா ஓதணும்னு ஞாபகம் வந்து அல்ஹம்து சூரா ஓதுனா இந்த மாதிரி நிலையிலையும் சஜிதா செய்யலாம். ஏதாவது ஒரு ஃபர்லை தாமதப்படுத்துவது, அதாவது முதல் இருப்ப அத்தஹியாத்துல அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வரை ஓதி மூணாவது ரக்காயத்தை தாமதப்படுத்துவது. ஒரு ஃபர்லை 2 தடவை செய்யறது. உதாரணமா 2 ருக்கு அல்லது 3 சஜிதா. இந்த மாதிரி எல்லா நிலையிலையும் சஜிதா செய்யணும்.
சஜ்ஜா சவு செய்யணும்னு சொல்றியே, அதை எப்படி செய்யணும்னு யாராச்சும் சொல்றீங்களா?
நான் சொல்றேன். தொழுகையின் கடைசி இருப்பில் அமர்ந்திருந்து அத்தஹியாத் மட்டும் ஓதிட்டு, அதாவது அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அது வரையும் ஓதிட்டு ஒரு சலாம் கொடுத்துடணும். அடுத்து இரு சஜிதாக்கள் செய்யணும்.
அடுத்து அத்தஹியாத், சலவாத், இஸ்திக்ஃபார் இதெல்லாம் ஓதிட்டு இரண்டு பக்கமும் சலாம் கொடுக்கணும். இதுதான் சஜிதா சஃபூர் செய்யும் முறை.
அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு தொழுகையை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா பயணத்தின் போது கசர் தொழுகைன்னு சொல்றாங்கல்ல, அதை பத்தி கொஞ்சம் சொல்றியா ஷிஃபா?
சொல்றேன் ஆயிஷா. நம்ம ஊர்ல இருந்து 78 கிலோமீட்டர் பயணம் செய்ய நாடி புறப்பட்டு நம்ம ஊரோட எல்லையை கடந்த பிறகு தொழுகிற தொழுகைக்கு கசருன்னு சொல்லுவாங்க. கசருன்னா 4 ரக்காய் தொழுகையை சுருக்கி 2 ரக்காய் தான் தொழலாம். லோஹர், அசர், இஷா இந்த 3 வக்தையும் நம்மளால சுருக்கி தொழ முடியும். இது பயணத்துல அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு கொடுத்த சலுகை.
இந்த கசர் தொழுகைக்கு எப்படி நியத் வைக்கணும்?
இப்ப லொஹர் தொழுறோம்னா லொஹர் தொழுகாய் 4 ரக்காயத்தை சுருக்கி 2 ரக்காயத்தாக அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன் அப்படின்ட்டு நியத் வச்சுட்டு 2 ரக்காயத்தா தொழுதா போதும்.
சில பயணங்கள்ல கஸ்ரு செய்யாம தொழுகையை முழுமையாக தான் தொழணும். அதையும் சொல்றேன் ஆயிஷா. ஒருவர் சொந்த ஊருக்கு பயணம் செய்தால் அவர் எல்லா தொழுகையும் முழுமையாக தொழ வேண்டும். ஒரு பெண்ணுக்கு திருமணமான பிறகு தன்னுடைய கணவரின் ஊர் தான் சொந்த ஊராகும். மேலும் ஒருவர் 15 நாட்களுக்கு மேல் ஒரு ஊரில் தங்க நியத் செய்தாலும் அங்கேயும் அவர் எல்லா தொழுகையும் முழுமையாக தொழ வேண்டும்.
அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு தொழுகை பத்தி நிறைய சந்தேகங்களுக்கு எனக்கு பதில் கிடைச்சது. ஜஸாகுன்னல்லாஹு ஹைர்.
பாரக்கல்லாஹு ஃபீக்
பாரக்கல்லாஹு ஃபீக்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி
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 வபரகாத்துஹு.
வபரகாத்துஹு.
வபரகாத்துஹு.